அனைவருக்கும் வணக்கம். நம்ம மதுரை கோகி பில்டர்ஸோட அடுத்த ப்ராஜெக்ட் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எல்லாருக்கும் ஒரு கனவு இல்லம்னு ஒண்ணு இருக்கும். அது 7 சென்ட் இடத்துல ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. goki builders வீடுனாலே கம்ப்ளீட்டா டீக் வுட் ஒர்க்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடு பாத்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட்ல ஈஸ்ட் ஃபேஸ் என்ட்ரன்ஸ்ல அழகா அமைஞ்சிருக்கு. நம்ம goki builders ISO 9001:2050 certificate holder. 3 BHK home theatre, pooja room, store room, utility room, outdoor கார்டனோட அம்சமா அமைஞ்சிருக்கு. இங்க யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே பிராண்டடான மெட்டீரியல்ஸ்ல தான் யூஸ் பண்ணிருக்காங்க. கோகி பில்டர்ஸ்னாலே 100% வாஸ்து முறைப்படி தான் வீடு கட்டி கொடுக்குறாங்க. இந்த வீட்ல ரொம்ப முக்கியமா ஃப்ளோர் எல்லாமே இத்தாலியன் மார்பிள்ல ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. இந்த வீடு எங்க லொகேட் ஆயிருக்குன்னா twad Nagar, அழகர்கோவில் main road, Madurai. உங்க கனவு இல்லத்தை கண்ணத்திலே பார்க்கணுமா? உடனே கோகி பில்டர்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்க. 8778332882, 9345483871 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.